எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவன் அனைவருக்குமே பொதுவானவர். அவர் விரும்பினால் சின்ன இடத்துல கூட அமர்ந்து பெரும் நன்மைகளை செய்யக்கூடிய என்பதற்கு சாட்சியாக சேலம் சாமிநாதபுரத்தில் வண்டிப்பேட்டை பகுதியில் கம்பீரமாக அமர்ந்துள்ள ஸ்ரீ சமயபுர மாரியம்மன். இந்த அம்மனை வேண்டி சென்றால் வேண்டியவை எல்லாமே கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்றோம் இங்கு வரும் பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலில் வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறது எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன தெருவில் சிறு இடத்துல ஒரு இளைஞரால் உருவாக்கப்பட்ட திருமேனியில் இந்த அகிலமே என் பார்வையில் வாருங்கள், என்னிடம் உங்களோட கவலைகள் எல்லாமே தீர்ந்து மகிழ்வுடன் திரும்புங்க என்று அழகிய கண்களில் கருணை வழிய முகத்தில் அன்பு நிறைந்து வழிய சகல அலங்காரங்களுடன் அபயம் தருகிறாள் மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுக்கு ஒரு விதமான புது அலைகள் தோன்றுன்னே சொல்லப்படுதுங்க. இறைவன் அனைவருக்குமே பொதுவானவராகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதுலேயுமே அமாவாசை அன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கும்ப படையலிட்டு அதை குழந்தை இல்லாத தம்பதியருக்கும் உடல் நலம் வேண்டியும் பிரசாதம் பெற்றும் சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்களானது வரிசையில் நிற்பது அந்த அம்மனின் சக்தியை சொல்லாமல் சொல்கிறதுன்னு சொல்லலாங்க. கார்த்திகை மாத அமாவாசை அன்னைக்கு சுமார் 50,000 பக்தர்கள் கும்ப படையல் பிரசாதத்தை வரிசையில் நீண்ட நேரம் நின்று வாங்கி மகிழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட நிர்வாகியும் பூசாரியுமான கோவிலை பற்றி நம்மிடம் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. நாங்கள் இதே பகுதியில் நீண்ட வருடங்களாக வசிக்கிறோங்க. என் தாத்தா சமயபுரம் மாரியம்மனை வழிபட்டு வந்தார். பூசாரி குடும்பம் என்று எங்களிடம் சொல்லுவாங்க. அந்த வேப்ப மரத்தில் சுயம்புவாக இருந்தருளிய அம்மனை எனக்கு அடையாளம் காட்டியது முதல் நானும் அம்மனை மனதார வழிபட்டு வந்தேன். ஒரு நாள் கனவுல வந்த அம்மனானது தனக்கு இந்த இடத்துல சிலாரூபம் வேண்டும், இங்கே நான் அமர ஆசைப்படுகிறேன் என்று அருள் வார்த்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த 7 அடி உயர சமயபுர அம்மன் சிலை சமயபுரம் உள்ளிட்ட அவள் ஆட்சி புரியும் 21 இடங்களில் இருந்து புற்றுமண் எடுத்து வந்து இங்கு அவள் அருளால் பிரதிஷ்டை செய்தோம். அவளே மீண்டும் கனவுல 1 ரூபாய் காசை மஞ்சள் துணியில் வைத்து என் மீது நம்பிக்கையுடன் வேண்டிக் கொண்டு கற்றவங்களுக்கு நிச்சயமாக வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதன்படி இங்கே வரவங்க மஞ்சள் துணியில் காசு முடிந்து கட்டி போவாங்க.
மேலும் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே விசேஷ பூஜையுடன் மொச்சை கொட்டை கத்தரிக்காய் குழம்பு வைத்து முருங்கைக்கீரை பொரியலுடன் படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில் அம்மனை ஆவாகனம் செய்து அம்மனுக்கு படைத்து அதை குழந்தை வரம் வேண்டியும் உடல் நலன் வேண்டியும் வரவங்களுக்கு பிரசாதமாக வழங்கி வருகிறோம். இது அவள் கட்டளையுடன் இதுவரைக்குமே சிறு தடங்களும் இல்லாமல் நிகழ்ந்து வருகிறதுங்க. தொடர்ந்து 3 மாதங்கள் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையுடன் முழு நம்பிக்கையுடன் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து வருவது இந்த அம்மனோட சக்தியை அன்றி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நாம் அறிந்திருந்த போது மணியனூரை சேர்ந்த தம்பதியர் சக்திவேல் ஜெயப்பிரியா தம்பதியர் தங்களோட கைகளில் தொட்டிலை வைத்து கண்களில் நம்பிக்கையுடன் அம்மனை வணங்கினாங்க. வேண்டுதல் நிறைவேற அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னோம். சமயபுரம் மாரியம்மன் இங்கு வந்து அமர்ந்தது ஏராளமான பக்தர்களுக்கு பல நன்மைகள் வழங்க என்னை கருவாக்கியது. நான் பெற்ற பாக்கியம் என்று ஆனந்தமாக சொல்கிறாங்க சதீஷ்குமார். அது மட்டும் இல்லாமல் சில ஆண்டுகளாகவே அமாவாசையில் சேலம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பக்தர்கள் அனைவருமே வருகை தராங்க. சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் காலை 6 மணிக்கு நடையானது திறக்கிறதுங்க. இரவு 9 மணி வரைக்கும் சாத்தப்பட மாட்டாங்க. காலை 9, மதியம் 12, இரவு 7 மணி என 3 கால பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் மட்டும் அதனோட முந்தைய நள்ளிரவு 12 மணிக்கு அம்மனுக்கு கும்பப்படையல் பூஜையானது நடைபெறுங்க. அப்போது மொச்சை பயிறு கத்திரிக்காய் சேர்த்து புளிக்குழம்பு தயார் செய்யப்படுங்க. சமைக்கப்பட்ட பச்சரிசி சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சப்த கன்னியர்களை குறிக்கும்படி பச்சரிசி மாவால் ஆன 7 மாவிளக்கு உருண்டை தலைவாழை இலையில வைக்கப்படுங்க. ஒரு மாவிளக்குல மட்டும் தீபம் ஏற்றி உடுக்கை அடித்து பாட்டு பாடி தீப ஜோதியில அம்மனை இறக்கி பூஜையானது நடக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அம்மன் மாவிளக்குல எரியும் தீபத்தில் ஜோதி வடிவில் வந்து கும்பப்படையல் உணவை சாப்பிடுகிறார் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து படையல்ல இருந்து கைப்பிடி அளவு உணவு மட்டும் எடுத்து பக்தர்களுக்கானது வழங்கப்படும். இதை குழந்தை வரம் வேண்டவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படி 3 மாதங்கள் அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து அம்மனை தரிசித்து கும்பப்படையல் பூஜை பிரசாதத்தை சாப்பிட வேணும். பூஜையில் பங்கேற்றதுக்கு அப்புறம் 20 ஆண்டுகளுக்கு மேலே குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு கூட அதன் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால் சில பேர் 5-7 மாதங்களில் வளைகாப்பு நிகழ்ச்சி கோயிலே சிறப்பாக நடத்தப்படுவாங்க. இந்த நம்பிக்கையால் தான் தமிழகம், பிற மாநிலங்கள், வெளிநாட்டை சேர்ந்த பக்தர்கள் கூட சமீப காலமாகவே இங்கே வந்து செல்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சேலம் சமயபுரம் மாரியம்மன் ஒரு முறை இப்போதே நீங்கள் வீட்டில் இருந்தே அழையுங்க, வழிபடுங்க, வீட்டில் நல்லதே நடக்குங்க. அதே மாதிரி கெட்ட சக்தியில் தீவினைகளில் இருந்தும் உங்களை காப்பாற்றுவாள் அம்மன். ஆலயம் இயன்ற போது சென்று சூளத்தில் 1 ரூபாய் மஞ்சள் வஸ்திரத்தில் கட்டி வேண்டிக் கொள்ளுங்க. திருமண தடைகளானது நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் விரைவில் நடக்கும், குழந்தை பேரும் கிடைக்குங்க. பல நல்ல வேண்டுதல்களும் நிறைவேறும். எதிரிகள் ஓடி போவாங்க. தன்னோட பக்தர்களுக்கு தொல்லை கொடுக்கும் எதிரிகளிடமிருந்து உங்களை காப்பாற்றுவாள். அது மட்டும் இல்லாமல் சேலம் சமயபுரம் மாரியம்மன் ஓம் சக்தி ஓம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள். சேலத்தில் அமைந்துள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவிலானது குழந்தை வரம் வேண்டி செல்றவங்களுக்கு பக்தர்களுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாகவே இந்த மாரியம்மனானது விளங்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணவதாரத்தில் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணனும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இரு குழந்தைகளுமே இறைவனோட விருப்பத்தினால இடம் மாறினது. தேவகியின் பிள்ளையால் தனக்கு அழிவு உண்டாகுமோ என்பதை அறிந்த கம்சன் பிள்ளைகள் இடம் மாறியதை அறியாமல் சிறையில் தேவகியிடம் இருந்த பெண் குழந்தையை கொல்ல மேலே தூக்கினான். அந்த குழந்தையானது அவன் கைகளில் இருந்து மேலே எழும்பி வில், அம்பு, சூலம், பாசம், சங்கு, சக்கரம், வாள் முதலிய ஆயுதங்களை தரிக்க தோன்றியதுன்னு. அந்த தேவியே மகா மாரியம்மன் என்ற கண்கண்ட தெய்வமாக சிறப்பாக அழைக்கப்பட்டாள். மக்களோட தீமைகளையும் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் தெய்வமாக மாரியம்மன் ஆனது விளங்கு அருள்பாலிக்கிறாரு. மாரியம்மன் உற்சவர் திருமேனி ஆதியில் விஜயநகர மன்னர்களால் வழிபாடு செய்யப்பெற்று வந்ததென்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கும்பப்படையலில் கலந்து கொண்டு குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறவங்களும் 1 ரூபா நாணயத்தை அந்த மஞ்சள் துணியில் கட்டி அங்கே இருக்கும் மரத்தில் நீங்கள் கட்டி வாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே இந்த சமயபுரம் மாரியம்மனும் சரிங்க, சேலம் மாரியம்மனும் சரிங்க, உங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது நம்பிக்கையோடு செய்யணும், அப்போ தான் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சேலம் சமயபுரம் மாரியம்மனோட பெருமைகளை பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Iniyaval Urchagam சேனலை நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மாரியம்மன் போற்றி, மாரியம்மன் போற்றி, மாரியம்மன் போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய குடும்ப ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியான பிரச்சனையாக எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கான்டாக்ட் மூலிமா நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு விளக்கமாக சொல்லப்படுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வந்துறீங்க அப்படின்னா எங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்கள் அல்லது யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரிங்க, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.